வணக்கம். நாங்கள் பசுமை இயற்கை விவசாய இயக்கத்துலேருந்து வந்திருக்கோம். என் பெயர் சர சரஸ்வதி. நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஃபுல்லாகவே இயற்கை முறையில் எல்லா நெல்களையும் வ விளைய வச்சு அதிலேருந்து அரிசி எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா சிவன் சம்பா வந்து நூற்றி அறுபது ரூபா கிலோ. இது சாப்பிட்டா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து சுகர், பிபி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த அரிசியை அரைச்சி அதில் கஞ்சி பண்ணி கொடுக்கலாம். அந்த அரிசியை அரைச்சி புட்டு மாவு ரெடி பண்ணி சேர்ந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. காட்டு யானை அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிட்லாம். குதிரைவாலி அரிசி வந்து வரகு டைப்பில் தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அரிசி டைப்பாக கிடைக்காது. இப்போ வந்து குதிரைவாலி அரிசி எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இந்த வகை அரிசியெல்லாம் வந்து பூங்கார் பாருங்கள். பூங்கார் அரிசி வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தையிலேருந்து பெண்களுக்கு கொடுத்தா அந்த மாதவிடாய் பிரச்சனை இருந்து எல்லாமே சரியாகும். பூங்கார் அரிசி இது வந்து பெண்கள் அவசியம் இந்த அரிசியை சாப்பிட்லாம். கருடன் சம்பா அரிசி இது வந்து கண் பார்வை, மலை இதெல்லாம் வந்து இதில் சரியாகும். மா மன அமைதி எல்லாமே இருக்கும் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா வாசனை சீரக சம்பா. இது வந்து நம்ம முகத்துக்கு பொலிவு கொடுக்கும், அழகு கொடுக்கும். இது வந்து பிரியாணி பண்ணி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசிலே வந்து பார்த்திங்கன்னா இது தீட்டின அரிசி. இது வந்து டிஃபனுக்கு யூஸ் பண்ணலாம். இதிலே சாதம் வடித்து சாப்பிட்லாம். இதுலேயே தீட்டாத அரிசியும் இருக்குது. இது வந்து சுகருக்கு சாப்பிடுவாங்க பெரியவங்க, வயசானவங்களுக்கு. இதை அரைச்சி கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. இது ரெ ரெண்டு விதமான அரிசிகள் இருக்குது. இந்த அரிசிலாம் வந்து எங்ககிட்ட நார்மலாக எப்போ வேணாலும் கேட்டால் கிடைக்கும். இந்த அரிசி வந்து தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி கொரியர் மூலயமாவும் வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், nine seven nine zero three two seven eight nine zero.